நடத்திய அதிமுக தொண்டன் அண்ணன் பாலன் அவர்கள் பாடம் புகட்டினாரோ அதே போல் பாடம் புகட்டுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கே ஓரிரண்டு நாட்களுக்கு முன்பாக வாக்கு சேகரிக்கின்ற நிகழ்வு நடந்தது. ஏனென்றால் நான் அதை வெளிப்படையாக பேசக்கூடாது, அது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து வரும். எனவே சொல்கிறேன், ஒன்றே ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே ஒரு முக்கிய நபர், ஒரு இயக்கத்தின் மாவட்ட செயலாளர், அவர் ஒரு பட்டியலிட்டார். திரு கே என் நேரு அவர்களால் வீழ்ந்தவர்கள், வீழ்த்தப்பட்டவர்கள் யார் யார் என்கின்ற பட்டியலை வெளியிட்டார். அது எல்லா யூடியூப் சேனல்லையும் வந்தது. அவர் சொல்லுகிறார், அவர் நான் அதை தான் பார்த்தேங்க, அவர் அந்த பட்டியலில் நிறைய பேர் வருது. திரு தீபா மாயவன் என்கின்ற போது அவர் சொன்ன பேசுறவர் என்ன சொல்றாரு, தீபா மாயவன் எனது அக்கா வீட்டுக்காரருங்கிறாரு. அதனால உங்களுக்கு தெரியும், உங்க சொந்த பந்தம் எல்லாம் என்னன்னு தெரியும், யார் பேசுனாங்க தெரிஞ்சுக்கங்க. கே என் நேருவால் வீழ்த்தப்பட்டவர்கள் அவர்கள் இறக்கின்ற காலத்தில் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டவர்கள் என்கின்ற ஒரு பட்டியலை அவர் வாசித்தார். பேராசிரியர் புலவர் செங்குட்டுவன், ஆதாத்தா தங்கமுத்து, டோல்கேட் சின்னசாமி, பேரூர் தர்மலிங்கம், ஜீயபுரம் செல்லாண்டி, எசனக்கோரை ரத்தினசாமி, லால்குடி முருகேசன், மைனர் தியாகராஜன், தாப்பேட்டை கிருஷ்ணமூர்த்தி, தீபா மாயவன், KKM Thangarasu, Anbil Periyasamy, KN Sekaran, Kudamurutti Sekar, Pambaram Sutti Pichai. இதையெல்லாம் அவர் இந்த பெயர்கள் எல்லாம் சொல்லி இவர்களை கடைசி காலத்தில் கஷ்டப்பட விட்டவர் நேரு என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு இந்த திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் அனைவரையும் அடித்துக் கொள்ள விட்டுவிட்டு தன்னை மட்டும் தன் குடும்பத்தை மட்டும் பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார் நேரு. அவருடைய மகன் இன்றைக்கு நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார் என்றால் அவர் குடும்பத்திற்கு ஒரு கௌரவத்தை தேட, திரு சந்திரமோகன் நாடாளுமன்ற வேட்பாளராக இங்கே நாம் நிறுத்தியிருக்கிறோம் என்றால் பொதுமக்களுக்கு பணியாற்ற. இதுதான் உண்மை. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு மக்களுக்காக மக்கள் பணியாற்றுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். கே என் நேரு அந்த திமுகவில் திரு மு க ஸ்டாலினை மிரட்டுவதற்காக தன்னுடைய மகனை நாடாளுமன்ற வேட்பாளராக்கி உறுப்பினராக்கி அந்த கட்சியை கபலீகரம் செய்து பொதுமக்களை துன்புறுத்துவதற்கு அவருக்கு முதல் பொதுமக்களை பற்றி அவர் எந்த கவலைப்படுவதில்லை. அதே நேரத்தில் அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்களும் அவருக்கு பெரிதாக ஒத்துழைப்பதாக தெரியவில்லை. அவர் முழுக்க முழுக்க மாற்று முகாமில் உள்ளவர்களை விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என நினைக்கிறார். விலை கொடுத்து வாங்க அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் உண்மையான கரைவேட்டி கட்டிய தொண்டன் எவனும் தயாராக இல்லை. கே நேரு அவர்களே, அதே போல் நாங்கள் பட்டியல் வாய்த்து அந்த பட்டியலின்படி பேசியவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும், அவர் எதை சேர்ந்தவர் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே அந்த உணர்வை புரிந்து கொண்டு நீங்கள் எல்லாம் சந்திரமோகன் வேட்பாளர் அல்ல, இங்கே நிற்கின்ற அண்ணன் பாலன் வேட்பாளர், அசோகன் வேட்பாளர், அதே போல் ஒவ்வொரு தொண்டர்களும் வேட்பாளர் என்பதை உணர்ந்து நீங்கள் பணியாற்ற வேண்டும். தேர்தலை பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும், 251 வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. வாக்குச்சாவடி முகவர்களை முறையாக நாம் அமைத்து அண்ணன் செம்மலை அவர்கள் இங்கே வந்தார்கள், சுற்றுப்பயணம் வந்தார்கள், அனைத்து ஒன்றியங்களுக்கும் சென்றார்கள், பேரூருக்கும் சென்றார்கள், நகரத்துக்கும் சென்றார்கள். 251 வாக்குச்சாவடியில் முறையாக அதை அமைத்து தேர்தல் பிரச்சாரத்தையும் நாங்கள் முறையாக மேற்கொண்டு தெருமுனை பிரச்சார கூட்டங்களை நடத்தி இன்றைக்கு திமுகவின் செயல்பாடுகளை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கின்ற தொகுதிகளில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். எனவே களப்பணியை நாங்கள் என்றோ ஆற்ற தொடங்கிவிட்டோம். இந்த லால்குடி தொகுதியை பொறுத்தவரை யாரும் அண்டர் எஸ்டிமேட் போட்டுவிட வேண்டாம். மணப்பாறைக்கு பிறகு மிக முக்கியமான தொகுதியாக குறைந்த வாக்குகள் வாங்கின தொகுதி லால்குடி. உங்கள் லால்குடி என்றால் அது திமுகவின் கோட்டை என்கிறார்கள். அந்த கோட்டை அல்ல, அதிமுகவில் இருந்த ஓட்டை தான் காரணமே தவிர திமுகவின் கோட்டை அல்ல. இந்த முறை என்னிடம் சொன்னார், நம்ம சுரேஷ் உட்பட நிறைய நண்பர்கள் சொன்னார்கள், இந்த முறை நீ இந்த தொகுதியிலே அதிமுகவின் வேட்பாளர் தான் நிற்க வேண்டும், இரட்டையை தான் நிற்க வேண்டும் என்று சொன்னார். எனவே அன்னைக்கே நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் 100% உத்தரவாதம் தருகிறேன். நம்முடைய பொதுச் செயலாளர் தொண்டர்களின் மனநிலையை உணர்ந்தவர், நிச்சயம் இரட்டை சின்னத்தில் நிற்கின்ற வேட்பாளரை இங்கே நிறுத்துவார், நீங்கள் கவலைப்படாமல் வேலை பாருங்கள் என்றேன். அதற்கு அச்சாரமாகத்தான் பாராளுமன்ற தொகுதியில் இன்றைக்கு சகோதரர் என்.டி. சந்திரமோகன் அவர்கள் இரட்டை சின்னத்தில் நிற்கிறார். 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் முதன்மையான தொகுதியாக நம்முடைய தொகுதி வாக்குகள் பெற வேண்டும். ஏனென்றால் சகோதரர் கூகூர் முத்துக்குமார் போட்டிருக்காரு இன்னைக்கு பேஸ்புக்ல, 6 சட்டப்பேரவை தொகுதியில் கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதி லால்குடி என்று. அதே சுமை நமக்கெல்லாம் இருக்கிறது. நன்றாக தேர்தல் பணியாற்றுங்கள். வேட்பாளரை பொறுத்தவரை அவர் ஒரு சராசரி குடும்பத்தில் இருந்து வந்தவர், அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தருமே நீங்கள் உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ண வேண்டாம், உங்கள் உடல் உழைப்பை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். இது நமக்கு நல்ல சந்தர்ப்பம். இதுல நீங்க ஓட்டு வாங்கினால்தான் இது ஒரு பிரிலிமினரி எக்ஸாம். இதில் நாம் பாஸ் செய்தால்தான் மெயின் எக்ஸாம் செல்ல வேண்டும். மெயின் எக்ஸாம் என்பது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் இங்கே ஒரு அஇஅதிமுகவின் தொண்டன் சட்டமன்ற உறுப்பினராக வந்தால்தான் அதற்கு பிறகு நடக்கின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், தோழமை கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் உள்ளாட்சியிலே வருவதற்கு இது முதல் படி. இந்த படியை நாம் வெற்றிகரமாக செய்ய வேண்டும். எந்த தேர்தல் பணி சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். வேட்பாளரை தயவு செய்து அவரை தொல்லைப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் தேர்தல் வந்தால் ஒரு வேட்பாளரின் மனநிலை என்ன என்பது எனக்கு தெரியும். 2 முறை அல்ல 3 முறை நான் அந்த மனநிலை இருந்தவன். எனவே அவர் வாக்கு கேட்கட்டும், என்னிடம் சொல்லுங்கள், ஒன்றிய கழக செயலாளரிடம் சொல்லுங்கள், முடியாத பட்சத்துக்கு அவரிடம் பேசுங்கள். எங்கே குறை நிறை இருந்தாலும் என்னிடம் தெரியப்படுத்துங்கள். தயவு செய்து 2 பண முதலைகளை ஒரு ஏழை தோற்கடித்தார். அதான் ஜனநாயகத்தின் சூட்சுமம். ஜனநாயகத்தின் சூட்சுமம் தெரியுமா? 10 அறிவாளிகளை 11 முட்டாள்கள் தோற்கடிக்கலாம், 10 பணக்காரர்களை 11 ஏழைகள் தோற்கடிக்கலாம். இந்த 11 ஏழைகள் தோற்கடிக்கின்ற பணியை சந்திரமோகன் அவர்களுக்கு செய்து நாம் அதை நிரூபித்து காட்ட வேண்டும். லால்குடி தொகுதி நீங்கள் மிக கட்டுக்கோப்பாக எப்படி நீங்கள் இந்த கடந்த 3 ஆண்டு காலத்தில் நீங்கள் எப்படி பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கே தெரியும். நீங்க இழுத்த இழுவைக்கு வருகின்ற மாவட்ட செயலராக நான் இருக்கிறேன். எனக்கு அதுதான் நேற்றைய கூட்டத்திலே கூட நான் உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறேன் என்றால், இவ்வளவு தொண்டர்கள் இந்த இயக்கத்தை நம்பி இருக்கிறார்கள், கரவேஷ்டி கட்டி இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நம்முடைய கைமாறு என்ன? வந்தார்கள், ஜெயிக்கிறாங்க, போயிடுறாங்க. இவங்களுடைய நிலைமை என்ன? இவர்களை உணர்ந்து பார்த்துதான் நேற்று திருவெறும்பூர் பொதுக்கூட்டத்திலே நான் உணர்ச்சி பூர்வமாக பேசியது. தொண்டர்களின் மனநிலை, அவர்களை ஒரு பதவிக்கு கொண்டு வந்து அவர்களை கௌரவப்படுத்தி வந்தால்தான் நமக்கு நிம்மதி. என்னை பொறுத்தவரை 10 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலே ஒரு எங்கேயோ இருந்த என்னை 10 ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்ற வைத்தார். அதே போல் மிகப்பெரிய ஒரு அணிக்கு செயலாளர் அம்மா இருந்த காலகட்டத்தில், இன்றைக்கு அம்மா மறைந்த பிறகும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அதே ஒரு பணியை எனக்கு வழங்கி இருக்கிறார் என்றால் இந்த இயக்கத்திற்கு பணியாற்றுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள் என்றுதான் நான் நினைப்பேனே தவிர, இது கௌரவமான பதவி, இதை வைத்து நாம் எல்லாரையும் மிரட்ட வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்றல்ல. இந்த தொகுதி இல்ல, மணப்பாறை இல்ல, திருவெறும்பூர் இல்ல, எந்த தொகுதியில நீங்கள் நிகழ்ச்சி என்று கூப்பிட்டாலும் நான் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன். இந்த 3 ஆண்டு காலத்தில் நீங்கள் கூப்பிட்ட அனைத்து நிகழ்ச்சிக்கும் 99% வந்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த இயக்கம் இங்கே வலுவடைவதற்கு நமக்கு ஒரு ஆணித்தரமான உறுதுணையாக சகோதரர் சந்திரமோகன் வருவதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு வந்தாங்க, பேசினாங்க. நம்மளும் கலைஞர் இல்லாம 19ஆம் தேதி வரை இது 3 ஆண்டு காலம் நாம் படித்த படிப்புக்கு பரீட்சை 19ஆம் தேதி நடக்கிறது. நீங்கள் அந்த பரீட்சையிலே ஒவ்வொரு தொண்டனும் பாஸ் செய்ய வேண்டும். பூத்து கமிட்டி அமைத்திருக்கின்றோம். பூத்து கமிட்டியில் இருக்கின்றவர்கள் இப்பொழுதே நீங்கள் உங்கள் பணியை துவங்குங்கள். ஆங்காங்கே மகளிர் எல்லாம் வருவார்கள். இந்த தொகுதிக்கு 45,000 ஸ்டிக்கர் இப்போது நாம் வெளியிட்டோமே, அந்த ஸ்டிக்கர் 45,000 ஸ்டிக்கர். அதுல வேட்பாளர் படம் கூட நீங்க இல்லைன்னு நினைக்கலாம். இது தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக, தேர்தல் அறிவித்து வேட்பாளர் அறிவிப்பதற்கு முன்பாக இந்த ஸ்டிக்கரை எல்லாம் போட்டு தயார் நிலையிலே ஒவ்வொரு தொகுதியிலும் கொடுத்து இன்றைக்கு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் வேட்பாளர் சுற்றுப்பயணம் வருகின்ற போதும் மற்ற நிகழ்வின் போதும் நீங்கள் எல்லாம் எந்த கிராமத்துக்கு சென்றாலும் அங்கே இரட்டை இலை ஒளிர வேண்டும், மிளிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து தொண்டர்களுக்கும் தோழமை கட்சி தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி.